ஈரானில் கன்னி மரியாவின் அதிசயம். முஸ்லிம் நாட்டில் அன்னைக்கு ஒரு மெட்ரோ நிலையம். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, Arul360 சேனலுக்கு உங்களை மிக்க மகிழ்ச்சியோடு நான் வரவேற்கிறேன். நீங்கள் கேள்விப்பட்டால் அதிர்ச்சி அடைவீர்கள். முஸ்லிம் நாடான ஈரானில் ஒரு மெட்ரோ நிலையம் நம் அன்னை மரியாவின் பெயரில் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த படத்தை பாருங்கள். இது ஒரு மெட்ரோ நிலையம். ஆனால் இங்கே சுவர்களில் இயேசு கிறிஸ்து மனிதர்களை இருளிலிருந்து மீட்க வந்திருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது மத ஒற்றுமையின் அடையாளமா, அல்லது விசுவாசத்தை யாராலும் தோற்கடிக்க முடியாது என்பதற்கான ஒரு சான்றா? நம்மில் பலரிடம் நம் வெளிப்படையான விசுவாச வாழ்வுக்கான தடைகள் என்ன என்று கேட்டால், என்னுடைய சுற்றுச்சூழல், அடுத்தவர்கள் என்னை கிண்டல் செய்வார்களோ என்கிற கூச்சம், அல்லது திருச்சபையில் உள்ள பல்வேறு குறைபாடுகள் என்று பல காரணங்களை நாம் சொல்வோம். நாம் அன்றாட விசுவாச வாழ்க்கையிலே சிறு சிறு கேலிகளையும் தடைகளையும் நாம் சந்தித்தாலே பல நேரங்களில் நாம் மனம் சோர்ந்து விடுகிறோம். ஆனால் ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். இஸ்லாமிய குடியரசான ஈரானில் வாழும் கிறிஸ்தவர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் எத்தகையவை என்று. அங்குள்ள சட்டம் இஸ்லாத்திலிருந்து கிறிஸ்தவத்திற்கு மதம் மாறுவதை தடை செய்கிறது. இப்படியான ஒரு தேசத்தில் தேவாலய குவிமாடத்தை பிரதிபலிக்கும் ஒரு கூரை அமைப்புடன் இயேசு மற்றும் மாதாவின் ஓவியங்களுடன் புனித கன்னி மேரி மரியம் இ மொக்தாஸ் என்ற பெயரில் ஒரு பிரம்மாண்டமான மெட்ரோ நிலையம் கடந்த வாரத்தில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மத நல்லிணக்கத்தை கொண்டாடும் ஒரு நடவடிக்கையாக ஈரானிய தலைநகரம் அதிகாரப்பூர்வமாக புனித கன்னி மரியாள் என்று பெயரிடப்பட்ட ஒரு மெட்ரோ நிலையத்தை திறந்து வைத்திருக்கிறது. டெஹ்ரான் மெட்ரோவின் 6வது வழித்தடத்தில் அமைந்துள்ள இந்த நிலையம் நகரின் மிக முக்கிய கிறிஸ்தவ அடையாள சின்னமாக விளங்கும் புனித சர்கிஸ் ஆர்மேனியன் தேவாலயத்திற்கு அருகிலே இது அமைந்திருக்கிறது. இந்த நிலையம் கிறிஸ்தவ மற்றும் பாரசீக பாரம்பரியங்களை இணைக்கும் வகையில் கட்டப்பட்டிருக்கிறது. இதன் சுவர்கள் அன்னை மரியாள் மற்றும் இயேசு கிறிஸ்துவின் ஓவியங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன.
ஆர்மேனிய மற்றும் பாரசீக மொழிகளில் கடவுளின் பெயரால் என்ற எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. இங்குள்ள சுவர்களில் இயேசு கிறிஸ்து மனிதர்களை இருளிலிருந்து மீட்க வந்தார் என்றும், இயேசு கிறிஸ்து கருணை, ஆசிர்வாதம் மற்றும் இறை வழிகாட்டுதலின் தூதர் என்றும் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. இந்த மரியம் இ மொகத்தாஸ் நிலையம் கிறிஸ்தவ சிந்தனைகளை வெளிப்படுத்தும் கலை படைப்புகளை கொண்டு அதன் தனித்துவமான மற்றும் அலங்கார வடிவமைப்பால் மற்ற மெட்ரோ நிலையங்களிலிருந்து இது வேறுபடுகிறது. இயேசு மற்றும் மரியன்னையின் வாழ்க்கை காட்சிகளை சித்தரிக்கும் சுவரோவியங்கள் மற்றும் சிற்பங்கள் பயணிகளை அங்கே வரவேற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த மெட்ரோ நிலையத்தின் குறிப்பிடத்தக்க அம்சங்களில் ஒன்று அன்னை மரியாவின் அழகான ஒரு சுரூபம் அங்கே வடிவமைக்கப்பட்டுள்ளது. நண்பர்களே, இஸ்லாமியர்கள் அன்னை மரியாவுக்கு மிகுந்த மரியாதை கொடுக்கிறார்கள் என்பதையும் நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். இஸ்லாமியர்களின் புனித நூலான குரானில் மரியம் என்று அழைக்கப்படும் அன்னை மரியாள் மிக உயர்வான மதிப்புக்குரிய இடத்திலே வைக்கப்பட்டிருக்கிறார். அந்த திருக்குரானில் ஒரு முழு அதிகாரமே அன்னை மரியாவின் பெயரால் உள்ளது. இந்த மரியாதைதான் இன்று ஈரானிய அரசாங்கத்தை கூட மரியன்னையின் பெயரால் ஒரு மெட்ரோ நிலையத்தை திறக்க தூண்டியுள்ளது. அவருடைய புகழ் இரு பெரும் மதங்களுக்கு இடையே இருக்கிற ஒரு விசுவாச பாலத்தை கட்டிக்கொண்டிருக்கிறது. மெட்ரோ நிலையத்திற்கு அன்னை மரியாளின் பெயரை வைக்கும் இந்த முயற்சி அந்த நாட்டின் கிறிஸ்தவ சமூகத்திற்கு, குறிப்பாக ஆர்மேனிய கிறிஸ்தவர்களுக்கு மரியாதை அளிக்கும் சைகையாகவும், இஸ்லாமிய குடியரசில் வெவ்வேறு மதங்கள் சமாதானமாகவும் நல்லிணக்கத்தோடும் வாழ்கிறார்கள் என்பதற்கான அடையாளம்தான் இது என்று ஈரானிய அதிகாரிகள் ஒரு கருத்தை முன்வைக்கிறார்கள். ஈரான் தூதரகத்தின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தின் கணக்கு இந்த நிலையம் ஈரானியர்களுக்கும் ஆர்மேனிய கிறிஸ்தவ சமூகத்திற்கும் இடையே நல்லிணக்க வாழ்க்கையின் அழகிய அடையாளம் என்று விவரித்து கருத்து தெரிவிக்கிறது. ஆனால் உண்மையிலே இந்த நல்லிணக்கம் மத சுதந்திரம் மற்றும் மனித உரிமைகள் குறித்த சர்வதேச எதிர்பார்ப்புகளுக்கு குறைவாகவே இருப்பதாக பலர் தங்கள் கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். இந்த மெட்ரோ நிலையம் குறிப்பாக ஆர்மேனிய கிறிஸ்தவர்களை நோக்கிய ஒரு நட்பின் முன்னெடுப்பாக இருந்தாலும், இது ஒரு கடினமான உண்மையை நினைவூட்டுகிறது. ஈரானில் இன்றளவும் கிறிஸ்தவர்கள் தங்கள் விசுவாசத்திற்காக பல தடைகளை சந்திக்கிறார்கள்.
இது ஒரு ஆச்சரியமான முரண்பாடு இல்லையா? ஒருபுறம் கடுமையான சட்டங்கள், மறுபுறம் அன்னை மரியாவை போற்றுகிற ஒரு பொது கட்டிடம், ஒரு மெட்ரோ நிலையம். இந்த முரண்பாடு நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? உண்மையான விசுவாசம் என்பது தடைகளால் தடுமாறாது. சமூக ஊடகங்கள், பொது பேச்சுக்கள் என்று எல்லா இடங்களிலும் இன்று ஒரே கேள்விதான். நம் விசுவாசத்தை நாம் எவ்வளவு தூரம் வெளிப்படையாக அறிவிக்க முடியும்? நாம் வேலை செய்யும் இடத்தில் அல்லது அலுவலகத்தில் நம் கழுத்தில் ஜெபமாலையை தொங்க விடுவதற்கோ அல்லது எல்லார் முன்பாகவும் நான் கிறிஸ்தவன், நான் கிறிஸ்தவள் என்று காட்டிக்கொள்வதற்கோ நாம் பல நேரங்களில் கூச்சப்படுகிறோம் இல்லையா? ஒருவேளை சமூக அழுத்தம் அல்லது கேலிக்கு ஆளாவோமோ என்ற பயம் நம்மை பல நேரங்களில் தடுக்கிறது. அன்பு நண்பர்களே, உண்மையான தடை நம்மை சுற்றியுள்ள உலகம் அல்ல, அது நம் உள்ளத்தில் இருக்கிறது. அன்னை மரியாவின் பெயரால் கட்டப்பட்ட இந்த மெட்ரோ நிலையம் நம்முடைய உள்ளத்தில் உள்ள தடைகளை உடைத்தெறிய நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. சகோதர சகோதரிகளே, இந்த புனித கன்னி மரியாள் மெட்ரோ நிலையம், மரியம் இ மொகத்தாஸ் என்ற இந்த மெட்ரோ நிலையம் நமக்கு கற்றுக் கொடுக்கும் பாடம் என்னவென்றால், கத்தோலிக்க விசுவாசம் என்பது சவால்களுக்கு மத்தியில் தான் மிக உறுதியாக நிற்க வேண்டும். நாம் அனைவரும் மத நல்லிணக்கத்தை பற்றி பேசுகிறோம். ஆனால் நமது சொந்த குடும்பத்திலோ அல்லது பணி செய்யும் இடத்திலோ ஒரு கிறிஸ்தவராக நமது விசுவாசத்தை பற்றி பேசும்போது மற்றவர்கள் நம்மை நிராகரிப்பார்களோ என்று நம்மில் பலரும் ரகசியமாக பயப்படுகிறோம். இந்த கன்னிமரியாள் மெட்ரோ நிலையம் மத நல்லிணக்கத்தின் உண்மையான அடையாளமா அல்லது அரசின் பிம்பத்தை மெருகேற்றும் நாடகமா? என் கருத்து என்னவென்றால், அது என்னவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவின் பெயரும் மரியன்னையின் புகழும் வெளிப்படையாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்பது விசுவாசத்தின் ஒரு வெற்றியாக நான் கருதுகிறேன். மக்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் ஒரு சிறிய சந்தர்ப்பம் கிடைத்தாலும் கூட அது கொண்டாடப்பட வேண்டியது. ஒரு முறை ஒரு கத்தோலிக்க இளைஞன் தான் வேலை செய்யும் அலுவலகத்தில் சக இஸ்லாமிய நண்பரிடம் மரியாவை பற்றி பேசுவதற்கு அவன் தயங்கினான், பயந்தான். ஒரு நாள் அந்த நண்பர் திருக்குரானில் மரியம், அதாவது அன்னை மரியாள் எப்படியெல்லாம் போற்றப்படுகிறார் என்று தானாகவே அந்த இஸ்லாமிய நண்பர் சொல்ல கேட்டு இந்த கத்தோலிக்க இளைஞன் அதிர்ச்சி அடைந்தார்.
உடனே அவனும் தைரியம் கொண்டு கத்தோலிக்க திருச்சபை மரியாளை எந்த அளவிற்கு உயர்த்துகிறது, எப்படியெல்லாம் போற்றுகிறது, எப்படி உயர்வான ஒரு வணக்கத்தை தருகிறது என்று அந்த இஸ்லாமிய நண்பரோடு கலந்துரையாடினான். அதன் விளைவு இருவருக்கும் இடையே ஒரு அழகான மரியாதையுடன் கூடிய நட்பு அங்கே உருவானது. பல நேரங்களில் அன்னை மரியாளின் புகழ் என்பது மற்றவர்களிடம் விசுவாசத்தை பற்றி பேச ஒரு பொதுவான தொடக்க புள்ளியாக அமையும். ஆனால் நண்பர்களே, ஈரானில் இப்படிப்பட்ட தடைகளுக்கு மத்தியிலும் 8 லட்சம் ஈரானியர்கள் இஸ்லாத்திலிருந்து கிறிஸ்தவத்திற்கு மதம் மாறியிருக்கிறார்கள் என்ற ஓப்பன் டோர்ஸ் என்கிற நிறுவனத்தின் அறிக்கை விசுவாசத்தின் தீயை யாராலும் அணைக்க முடியாது என்பதற்கான வாழும் சான்று. இதை பார்க்கிற போது புனித பவுல் அடிகள் துன்பத்தின் மத்தியிலும் நமக்கு தேவையான மன உறுதியை பற்றி 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 8-9 வரை நாம் வாசிக்கிற பொழுது அந்த அருமையான வார்த்தைகள் நமக்கு நினைவுக்கு வருகிறது. நாங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் இன்னலுற்றாலும் மனம் உடைந்து போவதில்லை, குழப்பமுற்றாலும் நம்பிக்கை இழப்பதில்லை, துன்புறுத்தப்பட்டாலும் கைவிடப்படுவதில்லை, வீழ்த்தப்பட்டாலும் அழிந்து போவதில்லை. அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த ஈரானிய விசுவாச சம்பவம் நம் அன்றாட வாழ்க்கைக்கு 3 பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது. 1, உங்கள் விசுவாசத்தை பொது இடமாக மாற்றுங்கள். டெஹ்ரான் மெட்ரோ நிலையம் எப்படி ஒரு பொது இடத்தில் விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறதோ, அதே போல உங்கள் வீட்டை, நீங்கள் வேலை செய்யும் பணியிடத்தை, உங்கள் அலுவலகத்தை, நீங்கள் செல்லும் ஒவ்வொரு இடத்தையும் கிறிஸ்துவின் கருணையின் சாட்சியாக மாற்றுங்கள். நீங்கள் பேசும் வார்த்தைகள், உங்களுடைய பொறுமை, உங்களுடைய அன்பு, இவைதான் உங்கள் விசுவாசத்தின் சுவரோவியங்கள். இரண்டாவதாக, பணிவை ஆயத்தமாக்குங்கள். சவாலை எதிர்கொள்ளும் போது கோபமாக எதிர்வினை ஆற்றுவதை விட்டுவிட்டு அன்னை மரியாவைப் போல தாழ்மையுடன் இருங்கள். இதோ நான் ஆண்டவரின் அடிமை என்ற அன்னை மரியாவின் வார்த்தைகள் எல்லா எதிர்ப்புகளையும் நம்முடைய தாழ்ச்சியால், பணிவினால் கடக்க முடியும் என்பதை காட்டுகிறது. மூன்றாவதாக, நம்பிக்கையில், உங்கள் விசுவாசத்தில் உறுதியாக நில்லுங்கள். ஈரானிய கிறிஸ்தவர்களைப் போல உங்கள் தனிப்பட்ட வாழ்விலும் விசுவாசத்திற்காக நீங்கள் சந்திக்கிற ஒவ்வொரு துன்பமும் உங்களுடைய விசுவாசத்தின் ஆழத்தை அதிகரிக்கிறது.
ரோமையருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 5ஆம் அதிகாரம் 3-5 வரை நாம் வாசிப்பது போல, துன்பங்களை தாங்கிக் கொள்வதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். ஏனெனில் துன்பத்தால் மன உறுதியும், மன உறுதியால் தகைமையும், தகைமையால் எதிர்நோக்கும் விளையும் என்று அறிந்திருக்கிறோம். அந்த எதிர்நோக்கு ஒருபோதும் ஏமாற்றம் தராது. ஏனெனில் நாம் பெற்றுள்ள தூய ஆவியின் வழியாக கடவுளின் அன்பு நம் உள்ளங்களில் பொழியப்பட்டுள்ளது. இணைந்து ஜெபிப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, கன்னி மரியாளின் பிள்ளைகளான எங்களை உமது வல்லமையான கரத்தால் ஆசீர்வதியும். விசுவாசத்தின் வெளிச்சத்தை அணைக்க முடியாதபடி உலகெங்கிலும் உள்ள உமது திருச்சபை மக்களுக்கு மன உறுதியையும் தைரியத்தையும் தாரும். எங்கள் அன்றாட வாழ்க்கையிலும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமது சாட்சிகளாக வாழ கிருபையை தந்தருளும். ஆமென். அன்பு நண்பர்களே, புதிய வீடியோக்களை தவறாமல் பார்க்க Arul360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை அழுத்துங்கள். சவால்களுக்கு மத்தியில் உங்கள் விசுவாசம் எப்படி வளர்கிறது என்பதை கீழே உள்ள கமெண்டில் உங்கள் எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்து ஒரு ஆச்சரியமான வீடியோவில் நாம் மீண்டும் சந்திப்போம். அதுவரை இறைவன் உங்களோடு துணையாயிருப்பாராக. Jesus க்கு புகழ், மரியே வாழ்க, இயேசுவின் இரத்தம் ஜெயம்.